அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய வியாழக்கிழமை பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தோட முதல் நாள். மிக மிக அற்புதமான ஒரு நாள். ஒரு வருடத்தையே நம்ம இரண்டு பிரிவுகளாக பிரிப்போம். உத்தராயண காலம், தட்சிணாயன காலம். அதுல தட்சிணாயன காலத்துல தான் நிறைய விசேஷங்கள், நிறைய பண்டிகைகள். அந்த ஆறு மாச காலம் முழுக்க முழுக்க பூஜை புனஸ்காரங்கள்னு ஒன்று மாற்றி ஒன்று தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம எல்லாருமே நம்மளுடைய மனது மிக சந்தோஷமாக இறைவனுடைய அருள் பெற வேண்டிய மாதங்கள் தான் இந்த ஆறு மாதங்கள். அந்த ஆறு மாதங்களுக்கு முதல் நாளாக இருக்கக்கூடியது தான் வரக்கூடிய வியாழக்கிழமை. அந்த வியாழக்கிழமையில அவசியம் நம் பூஜை அறையில் நாம் வாங்கி வைக்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். ஸோ பதிவை யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே போல பதிவுக்கு போறதுக்கு முன்பு ஓம் சக்தியே போற்றி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, மற்ற மாதங்களில் வருடத்துல இருக்கக்கூடிய பனிரெண்டு மாதங்கள்ல மற்ற மாதங்களில் சிவனோட சக்தி மிக அதிகமாக இருக்கும். ஆனா இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா சக்தியோட ஆதிக்கம் தான் மிக அதிகமாக இருக்கும். அதனாலதான் இத சக்தி மாதம், கற்கடக மாதம் அப்படின்னு அழைக்கிறோம். ஆமாங்க, சக்தியை போற்றி அவர்களுடைய அருளை நாம் பெறுவதுதான் இந்த ஆடி மாதம். ஆன்மீக வழிபாட்டிற்கும் விவசாயத்திற்கும் முக்கியத்துவம் தரக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாதம். ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துல நம்ம விதை விதைத்தோனா நல்ல ஒரு விளைச்சல் இருக்கும். ஏன்னா மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த ஆடி மாதத்துல சூரியனிலிருந்து வரக்கூடிய கதிர்கள் அந்த பயிர்கள் செழித்து வளர்வதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு தமிழ் மாதமுமே சூரியனுடைய நிலைப்பாட்டை வைத்து தான் நம்ம பிரிக்கிறோம். இந்த தட்சிணாயன காலத்துல சூரியன் வந்து தெற்கு நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்குவாராம். அது மட்டும் இல்லாம சூரியனிலிருந்து வரக்கூடிய கதிர்கள் சில சூட்சும சக்திகளையும் பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலகட்டத்துல பகல் பொழுது வந்து அஹ் கம்மியாகவும் இருக்கும், இரவு பொழுது வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம பூமியோட ஜீவ காந்த சக்தி அப்படிங்கிறதும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால நம்ம இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிறப்பான நாள்கள் தான். நம்மளுடைய சேனலை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணீங்கன்னா அனைத்து சின்ன சின்ன விஷயங்களையும் வழிபாட்டுகளையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நிறைய பேரு நம்ம அந்த நாள் முடிந்ததுக்கு அப்புறம் நான் மிஸ் பண்ணிட்டேன் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றீங்க.
அது மட்டும் இல்லாம ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது ஆடி தள்ளுபடி. இந்த துணி கடைகள்ல போடுற தள்ளுபடி தான் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வரும். அதே போலவே ஆடி கூழ் கூழ்வார்த்தல் நிகழ்வும் நடக்கும். இந்த மாதம் வந்து நம்ம ரொம்ப எளிதாக செரிமானம் செய்யக்கூடிய உணவுகளை தான் சாப்பிடணும். ஏன்னா வெயில் அடி அடின்னு அடிச்சுது, அதுக்கப்புறம் அந்த கிளைமேட் மாறி காத்து மழை ஆரம்பிக்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாதம். ஆடி காத்துல அம்மியும் பறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மி எவ்வளோ வெயிட்டானது, அதுவே பறக்குமா, அந்த அளவுக்கு காத்தடிக்குமா. அதனால நோய் கிருமிகளோட தாக்கம் அதிகமா இருக்கும். அப்படிங்கிறதால தான் வேப்பிலையை தினம்தோறும் நம்முடைய நிலைவாசல்ல நம்ம மாட்டி வைக்கணும், அல்லது அதை வந்து தோரணமாக கட்டி வைக்கணும். ஆடி முதல் நாள் நம்ம நான் சொன்னாலும் சொல்லாட்டினாலும் வேப்பிலை உங்க வீட்டில் நிச்சயமாக உங்களுடைய நிலைவாசல்லையும் உங்க பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்பாள் படத்துல நீங்க நிச்சயமாக அதை வைத்து அலங்காரம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய ஆடி அமாவாசையை நம்ம எக்காரணம் கொண்டும் தவறவிடக்கூடாது. நம்ம மற்ற மாதங்களில் வர அமாவாசையை தவற விட்டாலும் பரவாயில்லைங்க, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் பெரிய அமாவாசை வரும் இல்லையா, மகாலய அமாவாசை, இதை தவறவே விடக்கூடாதுங்க. இந்த ஆடி மாதத்துல நம்ம குலதெய்வ வழிபாடுக்கு அதிக முக்கியத்துவம் தரணும். ஊர் காவல் தெய்வங்கள்னு இருப்பாங்க, எல்லை சாமிகள்னு இருப்பாங்க, அவங்களுடைய வழிபாடும் நம்ம செய்யணும். பித்ரு வழிபாடு செய்யணும், தான தர்ம காரியங்கள் நிறைய செய்யணும். பார்வதி தேவியை வழிபாடு செய்வது, அதாவது சக்தி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆடி பூரம், ஆடி தபசு, இந்த நாட்கள், ஆடி பெருக்கு, இதெல்லாம் வந்து மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாட்கள். தண்ணீரோட முக்கியத்துவத்தை நமக்கு சொல்வது தான் இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிறது. அதே போல் ஆடி பூரம் வந்து வளைகாப்பு, அம்மனுக்கு வளைகாப்பு செய்வது. அந்த வளையலை வந்து திருமணமாகாத பெண்கள், பிள்ளை குழந்தை வரம் இல்லாத பெண்கள் கையில் போட்டுக்கிட்டாங்கன்னா அவர்களுக்கு உடனடியாக திருமண வரமும் குழந்தை வரமும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நிறைய பேர் இந்த ஆடி மாதத்தையும் மார்கழி மாதத்தையும் பீடை மாதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பீடை மாதங்கள்னா எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத மாதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது பீடை மாதம் கிடையாதுங்க, பீடு மாதம் அப்படின்னு உண்மையான அர்த்தம். மனம் என்ற பீடத்தில் நாம் இறைவனை ஏற்றி வைக்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாதம் மற்றும் மார்கழி மாதம். சரி, நம்ம வரக்கூடிய வியாழக்கிழமை நம்முடைய பூஜை அறையில் வாங்கி வைக்க வேண்டிய சில முக்கியமான மூன்று முக்கியமான பொருட்கள். இதை தவிர்த்து நீங்கள் வேற பொருட்களும் வாங்கினா வாங்கலாம், ஆனால் இந்த மூன்று பொருட்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால் அதை பார்க்கலாம் வாங்க.
நாம் வாங்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருட்கள் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பொருட்கள் தாங்க. மங்களத்தின் அடையாளமாக விளங்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுக்கும் தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான பொருட்கள் தான் மஞ்சளும் குங்குமமும். அதோடு சேர்த்து நாம் வாங்கக்கூடியது ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழம். சரிங்களா? இந்த மஞ்சள் குங்குமம் ஏற்கனவே எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு சின்ன பாக்கெட்டில் விற்கும், அதை வந்து வாங்கி நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வைங்க. இது அன்னைக்கு தான் போய் வாங்கணும்னு கிடையாது. நீங்கள் முன்னாடி நாளே கூட வாங்கி வச்சுட்டு அன்றைய தினம் பதினேழாம் தேதி உங்களுடைய பூஜை அறையில் இதை வந்து அம்பாள் படத்திற்கு முன்பு, எந்த அம்மன் படத்திற்கு, காஞ்சி காமாட்சியோ விசாலாட்சியோ மதுரை மீனாட்சியோ இல்லை வாராகி அன்னையோ, எந்த அம் அன்னை படம் உங்கள் வீட்டில் இருக்குதோ அவங்களுக்கு முன்னாடி இதை வந்து ஒரு தட்டில் வையுங்க. இந்த மாதம் முழுக்க இந்த மஞ்சள் குங்குமத்தை நம்ம உபயோகப்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ வாங்கணும்னு கூட அவசியம் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு சின்ன சின்னது நம்ம தாம்பூலம் வச்சு தரதுக்கு சின்ன சின்ன பாக்ஸில் விற்கும் இல்லையா, அந்த அளவு நீங்கள் வாங்கினா கூட போதும். ஒரே ஒரு எலுமிச்சை பழம் வேணும். நான் வந்து வேப்பிலை சொல்லலை அப்படின்னு நினைக்காதீங்க, அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. நிலைவாசலில் அவசியம் வேப்பிலையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த ஒரு எலுமிச்சை பழத்தை உங்கள் கைகளில் வச்சு நீங்கள் உங்களுக்கு பிரியமான அம்மன் கிட்ட இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ளார இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எனக்கு நிறைவேற்றி தரணும் அப்படிங்கிறத நீங்கள் மானசீகமாக வேண்டிக்கோங்க. உங்களுடைய வலது கையில் இந்த லெமனை வச்சு நல்லாவே வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இதை வந்து உங்களுடைய பூஜை அறையில் ஒரு கண்ணாடி கிண்ணத்துலேயோ அல்லது ஒரு அகல்லையோ இதை நீங்கள் போட்டு வச்சிடுங்க. இது வந்து நல்ல நிலையில் இருந்தாலும் நமக்கு நல்லது தான். இல்லை இது அழுகிடுச்சு, இதுலேருந்து தண்ணி வருது அப்படின்னாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை எல்லாம் இது வாங்கிடுச்சு, பூஜை செய்வதற்கு ஏதாவது தடைகள் ஏற்படும்னா அந்த தடைகளை இது உள்வாங்கிக்கிச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் நீங்கள் இதை தாராளமாக வைக்கலாம். நல்லா காஞ்சிடுச்சு அப்படின்னா கூட ஆடி மாதம் முடிந்ததுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் தூக்கி போட்டுடலாம். ஆடி மாதம் முழுவதும் இதை உங்கள் கைகளில் வச்சு தினம்தோறுமே அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அம்பாள் கிட்ட வேண்டிக்கலாம். இந்த மஞ்சள் குங்குமத்தை நீங்கள் ஆடி மாதம் செய்யக்கூடிய அனைத்து பூஜைகளுக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.